பிரபல நிறுவனமான JK டயர் மற்றும் FMSCI எனப்படும் இந்திய மோட்டார் விளையாட்டு கூட்டமைப்பு ஆகியவற்றின் சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான கார் பந்தயம் மற்றும் இருசக்கர வாகன சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 27வது JK டயர் தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் இன்று கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் 27வது JK டயர் தேசிய கார் பந்தய சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் LGB formula 4 பிரிவில் டிஜில் ராவ் மற்றும் ராயல் என்பீல்டு GT continental கோப்பை பிரிவில் நவநீத் ஆகியோர் சாம்பியன் பட்டம் வென்றனர். 22 வயதான பெங்களூரைச் சேர்ந்த இளம் வீரர் டிஜில் ராவ் இந்த வெற்றி குறித்து கூறுகையில், இந்த சீசன் தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும் வகையில் அமைந்தது என்றும், இவ்வளவு சிறப்பான போட்டியை நடத்தியதற்காக தனது குழுவிற்கும் JK டயர் நிறுவனத்திற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார். இதேபோல் JK டயர் வழங்கும் ராயல் என்பீல்டு கான்டினென்டல் GT கோப்பைக்கான சாம்பியன்ஷிப் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் பாண்டிச்சேரியை சேர்ந்த நவநீத் குமார் முதலிடம் பிடித்து சாம்பியன் பட்டம் வென்றார். நவநீத் முதன்முறையாக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பிரபல ஹிந்தி நடிகர் ஜான் ஆபிரகாம், தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள், மேலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மோட்டார் பந்தய வீரர்கள், மோட்டார் பந்தய ஆர்வலர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பிரபலங்கள் போட்டியை காண வந்ததால் போர்ச், ஆடி, பென்ஸ் உள்ளிட்ட ஏராளமான ஆடம்பர கார்கள் மைதானத்தில் அணிவகுத்து நின்றது பார்ப்போரை பிரமிப்பில் ஆழ்த்தியது.